Hello Mercury viewers. So கடந்த வாரம் neeya naana வந்து மெய்ட் பற்றி ஒரு டாபிக் போயிட்டு இருந்தது. ரொம்ப ஃபயர்ஃபுல்லாகவே இருந்தது. ஒவ்வொரு ஃபேமிலியும் அதோட ஆப்போசிட்ல அவங்க ஃபேமிலி மெம்பரே உட்காந்து பேசியிருந்தாங்க.
சார், எனக்காக மாசம் 2000 ரூபாய் செலவு பண்ண முடியாதா?
2000ல எனக்கு ஒன்றும் ஆக போகிறது இல்லை சார்.
பண்ண வேண்டியதானே? சாதாரண அப்பனா பேசுவோம்.
கண்டிப்பாக.
ஆடம்பரமாக கல்யாணம் பண்ண பார்ப்பீங்களா, இல்லை சிம்பிளாக தான் பண்ணுவீங்களா?
மாடரேட்டாக பண்ணுவேன்.
மாடரேட்டா என்ன?
நான் கண்டிப்பாக ஒரு 30 லட்சமாக செலவாகும்.
சார், 30 லட்சம் ரூபாய்க்கு 2 லட்சம் 2000 ரூபாய் வச்சு தானே சேர்க்கவே முடியும்.
அவங்க தான் சார் ஃபினான்சியல் அட்வைசர். கேளு.
அதுதான் அவங்களோட கான்செப்ட்.
இல்லை இல்லை, ஏங்க அவங்க உங்களை கலாய்க்கிறாங்கங்க.
என்கிட்ட மெய்டு இல்லைன்றத என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா பார்ப்பாங்க. எப்படி ஆனந்தா உன்னால வீட்டுல வேலைக்கு ஆளே இல்லாம நீ ஏன் எல்லா வேலையும் செய்யற அப்படின்னு. அன்னைக்கு அங்க ஒரு டிபேட்ல ஒருத்தவங்க சொன்னாங்க, என்னோட அப்பார்ட்மெண்ட்ல எல்லார் வீட்லயும் இருக்கு, என்கிட்ட இல்ல, அது வந்து எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் பண்றேன் அப்படின்னாங்க. டேபிள் மேட் எப்படி எதிர் வீட்டுல இருக்கு, பக்கத்து வீட்டுல இருக்கு, என் வீட்டுல இல்ல அப்படின்ற மாதிரி அவங்க வந்து எனக்கு மெய்டு இல்லைன்றதை அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. பட் நான் அப்படி நினைச்சது கிடையாது.
ம் ம் ம்
ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட பேசுறப்ப கேட்பாங்க, ஓடிக்கிட்டே இருக்க, ஒரு வீட்டுல ஒரு ஆள் இருந்தா உனக்கு எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்வாங்க. பட் அதை நான் ஒரு பெருசா கன்சிடர் பண்ணதில்லை. Because நான் வந்து ஒரு பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலியில இருந்து வந்தவ. என்னோட சிப்ளிங்ஸ் வந்து என் கூட பிறந்தவங்க மொத்தம் 8 பேர்.
ஓகே.
தாத்தா பாட்டி அக்கா மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஃபேமிலி எங்களோடது. ஸோ எவ்ரி வெக்கேஷன்ஸ்க்கெல்லாம் வந்து அக்காங்க எல்லாருமே சிஸ்டர்ஸ் எல்லாம் ஊர்ல இருந்து வருவாங்க. ஒரு 15 இயர்ஸ் பிஃபோர் சொல்றேன், நான் சொல்றது 15-20 இயர்ஸ் பிஃபோர் வந்து அவங்க வெக்கேஷன்ஸ்க்கு எல்லாருமே ஊருக்கு வருவாங்க. ஸோ அப்போ அங்கே அம்மா எவ்வளோ வேலை செய்வாங்க, அவங்களுக்கு அந்த சிஸ்டர்ஸ் எல்லாம் எவ்வளோ சப்போர்ட்டாக ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆ.
ஸோ இதெல்லாம் பார்த்து வளர்ந்தவ. ஸோ அக்கா போனதுக்கப்புறம் அவங்களாம் கல்யாணம் ஆகி போனதுக்கப்புறம் எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணா அண்ணி, ஸோ எங்கள் அண்ணி எவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க. இது அதனால இந்த வீட்டு வேலை அப்படின்றது ஒரு கஷ்டமான விஷயமாவோ அது ஒரு பேர்டனாவோ நான் பார்த்ததே கிடையாது.
ம் ம்
டு பி ஃப்ராங்க், கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் எந்த வேலையும் செஞ்சதில்லை, அப்படியே ஜாலியாகவே இருந்துட்டேன், அவ்வளோதான். ஆனால் என் தங்கச்சி அவ்வளோ வேலை செய்வா. எங்கள் அம்மா என் கையில் எடுத்துகிட்டு வந்து காஃபி கொடுப்பாங்க. கல்யாணத்துக்காக அது அப்படியே மாறிடுச்சு. அது நானாவே இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதுனால ஓகே இப்படி தான் இருக்கும் மேரேஜ் லைஃப், இப்படி தான் இருக்கும், இது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான், இதுக்கு ஒரு ஆளை தேடணும் அப்படின்னு என்றைக்குமே யோசிச்சது கிடையாது. ஜாப் போயிட்டு இருந்தப்போவும் சரி, எனக்கு வீட்டுக்கு மெய்ட் வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வந்தது கிடையாது. காலையில சமைச்சிட்டு போவோம், ஈவினிங் வந்து நைட் டின்னருக்கு தேவையானது செய்வோம், எதெல்லாம் அன்னன்னைக்கே செய்ய முடியுமோ செய்வோம், வீக்கெண்டில் என்ன ஒர்க் பண்ண முடியுமோ சேர்த்து வச்சு செஞ்சுப்போம்.
ஓகே.
ஸோ அது அப்படி தான் போயிட்டு இருந்து டில் 2016 வரைக்கும் நான் ஜாப் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் தான் பசங்களுக்காக அவங்கள பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஜாப் விட்டுட்டு ஒரு பார்ட் டைம் ஒர்க் மாதிரி நான் பண்ணுவேன், ஒரு சப்போர்ட் ஒர்க் மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ரீசன்ட் டைம்ல தான் ஓகே ஒரு ஆள் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் வரும், அப்புறம் அதை ஸ்டாப் பண்ணுவோம். அது அப்படியே தான் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு.
ஆக்சுவலாக இவங்க ஃபேமிலி வந்து பெரிய ஃபேமிலி. எங்கள் ஃபேமிலி வந்து நாங்கள் 4 பேர் தான்.
ஆ.
நான், என் தம்பி, அம்மா, அப்பா, அவ்வளோதான் இருந்தோம். நாங்கள் வந்து எப்படின்னாக்கா, நான் எங்கள் அப்பா அம்மாவை பார்த்து வளர்ந்தேன். நான் சென்னையில் பார்ன் அண்ட் பாட்டப் கிடையாது. இவங்க சென்னையில் பிறந்து வளர்ந்ததுனால மேபி இந்த கல்ச்சரில் வளர்ந்ததுனால அவங்களுக்கு வந்து இதனோட தேவை வந்து இங்கே நீடு அவங்களுக்கு தெரியுது.
ம் ம் ம்
நான் வந்து ஊரில் வளர்ந்ததுனால நான் ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் தான் எங்கள் அப்பா அம்மா கூட இருந்தேன். அதுக்கப்புறம் நான் பாலிடெக்னிக் படிக்கிறதுக்கு வெளியில் போயிட்டேன். அங்கேருந்து சென்னை வந்துட்டேன். அதுக்கப்புறம் இண்டிபெண்ட்டாக இருக்க ஆரம்பித்தேன். எப்படி இருக்க என்னால் முடிஞ்சிச்சுனாக்கா எங்கள் அப்பா அம்மா பார்த்து வளர்ந்தேன். எங்கள் அப்பா இன்றைக்கி 84 வயசு. அவங்களுக்கு சரியாக தெரியாத வேலையே கிடையாது.
ம்
சமையல் பண்ணுவாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க. You name it, you will do it. இந்த பெயிண்டிங்லாம் கூட அவங்க தான் அடித்தாங்க. மேரேஜ் ஆகி ஃபஸ்ட்டு டேலேருந்தே நாங்கள் தனியாக இருக்கிறோம். நாங்கள் யாரையும் டிபெண்ட் ஆகி இருக்கலை.
ம் ம்
வீட்டில் இருந்த வரைக்கும் அவங்க எதுவும் தெரிஞ்சுக்கல ஆக்சுவலாக. ஆனால் அங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க. நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், எல்லாமே தான் பண்ணாங்க. ரெண்டாவது எங்கள் அப்பா வந்து என்னோட என் பொண்ணு பிறந்தது கை குழந்தையிலேருந்து எங்கள் அப்பா பார்த்துக்கிட்டாங்க. அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு இருந்தோம்.
2.5 மந்த்ஸ்ல தான் என்னோட ஃபாதர் இன்லா தான் என் குழந்தைய பார்த்துக்கிட்டாரு.
எங்கள் அப்பா தான் பார்த்துக்கிறாங்க. அப்போ வந்து நாங்கள் எல்லாருமே வேலை செஞ்சு அதாவது எங்களால் முடிஞ்ச வேலை, எங்களுக்கு தெரிஞ்ச வேலையை நம்ம பண்ணுறதுல தப்பு கிடையாது. ரெண்டாவது ஜென்ஸு இந்த வேலை தான் பண்ணணும், லேடிஸ் இந்த வேலை தான் பண்ணணுங்கிறது கான்செப்ட் இல்லை.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கல்யாணம் ஆகி 20 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இவங்களை நான் வந்து வெஜிடபிள் மார்க்கெட்டுக்கு கூட்டு போகிறதுக்கு எனக்கு 12 வருஷம் ஆச்சு.
ஓகே.
ஓகேங்க, வரமாட்டாங்க.
ஆ ஆ.
அதே மாதிரி நான்வெஜ் மார்க்கெட்டுக்குள்ளே நான் உள்ளே கொண்டு போகிறதுக்கு எனக்கு 15 வருஷம் ஆயிடுச்சு எடுத்துக்கிட்டேன். அவங்கள வந்து அந்த அளவுக்கு நான் மோட்டிவேட் பண்ணி இது நம்மளோட வேலை, நம்ம பண்ணணும் கூட்டு போகிறதுக்கு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போய் ப்ரொவிஷன் வாங்குறதுக்கும் அவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் எல்லா இடத்துக்கும் சேர்ந்து போகிறோம். ஆனால் இன்னமும் அவங்களுக்கு ஒரு நெகோஷியேட் பண்ணி எதுவும் வாங்குறதெல்லாம் தெரியாது. இப்போ இது எதனால் நீங்கள் கேட்ட கொஷினுக்கு வரும்போது, இப்போது அந்த வயசில் 24 25 வயசில் அவங்க எல்லா வேலையும் செய்ய கற்றுக்கிட்டாங்க.
ம்
இன்ஃபேக்ட் வந்து அவங்க கன்சீவாக இருக்கும்போது அவங்க பேரண்ட்ஸும் சரி எங்கள் பேரண்ட்ஸும் சரி வேலை செய்யுமா அப்போ தான் நார்மல் டெலிவரி ஆங்க. ரெண்டு பேருக்கும் நார்மல் டெலிவரி தான் அவங்களுக்கு ஆச்சு. அவங்க வேலை இல்லாமல் வீட்டில் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மொட்டை மாடியில் போயிட்டு ஃபுல்லாக பெருக்கிக்கிட்டு இருப்பாங்க இவங்க.
ம் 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 ம்
ஸோ இப்போ அதெல்லாம் பண்ணதுனால அந்த உடம்போட ஆரோக்கியம் இருந்துச்சு. எனக்கு வந்து உடம்பு வீட்டில் வந்து வேலை செஞ்சால் ஆரோக்கியம் கிடையாது அப்படிங்கிறது வந்து என்னால் அதை ஒத்துக்க முடியலை. காரணம் ஆமாம் ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போகும்போதே ஒரு மெய்டோட அவசியம் வந்து ஏற்படலை.
அந்த பாயிண்ட். ஓகே.
இப்போ அவங்க வேலைக்கு போகலை அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து அது கட்டாயம் கிடையாது, இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறது தான் அவங்களோடது. நான் பார்க்குறது வந்து மெய்டு வேணாங்கிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் என்னன்னாக்கா, இன்னைக்கு நம்ம மெய்டு வச்சோன்னா நாளைக்கு நம்ம பசங்களுக்கு எதுவுமே தெரியாத போயிடும்.
ஸோ சாரோட ஐடியாஸ் எல்லாமே கொஞ்சம் ஃபியூச்சரிஸ்டிக். ஏன்னா ஒரு சின்ன வயசுலேருந்து அந்த கண்டிஷன் அந்த மாதிரி இருக்கு, கண்டிஷனிங். ஆனால் ஆப்போசிட் சைடில் you get ஹர்ட்ல, sometimes you need some people to get ஒரு காஃபியோ ஏதோ ஒன்று.
அதுலேருந்து அதான் சொல்கிறேன், அந்த விஷயத்துலேருந்து நம்மளால வெளியிலே வர முடியல.
ம்
ஸோ அது ஒரு சர்க்கிள்லேயே தான் நம்ம இருக்கிறோம். இப்போ நம்ம பசங்க கிட்ட சொல்லலாம் அப்படின்னா அவங்க என்கேஜாக தான் இருக்காங்க.
ம் ம்
ஸோ அவங்கக்கிட்ட அவங்களுக்கும் ஒர்க் கண்டிப்பாக தெரியணும், எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரியணும். என் ஹஸ்பண்ட் சொன்ன மாதிரி தான், இன்றைக்கி நான் 44 வயசில் கேட்குறேன்னா நாளைக்கு என் பொண்ணு கல்யாணம் ஆன உடனே எனக்கு வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்கும். அவங்களும் அதே மாதிரி தான் ஒர்க் பண்ணுவாங்க.
ம் ம்
ஸோ அப்போ வீட்டுக்கு ஒரு ஆள் தேவை அப்படின்றதுல அங்கே வந்து ஸ்ட்ராங் பாயிண்டாக இருப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் பசங்களுக்கு வேலை தெரியணும், வேலை கற்று கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இன்னைக்கு சின்ன சின்ன வேலை கூட பசங்க எல்லாமே செய்வாங்க. வீடு பெருக்கிறதா இருக்கட்டும், மாப் பண்ணுறது, அது எல்லாமே பசங்க செய்கிறாங்க.
எஸ்.
பட் அதையும் மீறி அதுக்கு மேலே என்னால் அவங்களுக்கு ஒர்க் லோடு கொடுக்க முடியல.
அன்றைக்கு காலகட்டத்தில் வந்து கிரைண்டர் கிடையாது, மிக்சி கிடையாது. ஈவன் எங்கள் வீட்டிலலாம் அந்த பெரிய கிரைண்டர், வெட் கிரைண்டர், கல் பெருசாக இருக்கும்ல, அதெல்லாம் அம்மாவால் தூக்க முடியாது, எங்கள் அப்பா தான் தூக்கி வைப்பாங்க. அந்த அளவுக்கு இதாக இருந்தது. இன்றைக்கி வந்து அந்த வேலையெல்லாம் குறைஞ்சி எல்லாமே ஃப்ரிட்ஜு ஒரு மாதிரி ஆட்டோமேட்டட் லெவலில் வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற வேலைகளை பண்ணக்கூடிய லெவலில் தான் இருக்குது. அது அவங்கக்கிட்டே எல்லாத்தையும் நான் திணிக்கணும்னு நான் நினைக்கல, டிவைட் பண்ணணுங்கிறது தான் என்னோட கான்செப்ட். நான் அன்றைக்கி அங்கே போனது வந்து என்னோட கருத்தை நான் பதிவு செய்ய விரும்பினது வந்து மேடு தேவையில்லைங்கிறது கிடையாது, மேடு இவங்களுக்கு வச்சுக்க கூடாதுன்னு கிடையாது. இவங்களோட வேலை பளுவை இவங்க குறைக்கிறதுக்கு எல்லாருக்கும் டெலிகேட் பண்ணணும்.
ஒரு 1 hour இப்போ நம்ம அந்த அந்த ஒரு மணி நேரம் அப்படின்றது நம்ம கால் மேலே போட்டுட்டு ஃப்ரீயாக உட்காரலாம்.
ஜஸ்ட் ஃபீல் it. இதுதான் வேணும் அவங்களுக்கு.
எனக்கு என்னன்னா, நான் எப்படி கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவேன்னா, அந்த டேபிள் இருக்கு இல்லையா, அந்த டேபிள் மேலே காலை போட்டுட்டு உட்காந்து அப்படி உட்காருவேன்.
ஆ
இப்போ உட்காரலாமே,
சொல்கிறேன், அந்த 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 நேரம் எனக்கு
ஆனா இப்போ யோசிச்சு பாருங்க சார், இங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க, சிங்க் ஃபுல்லா சாமா இருக்கு. அவங்களால அது ரொம்ப ஃப்ரீயா கம்ஃபர்டபுளா அந்த சேர்ல போட்டு உட்கார முடியுமா?
அதுதான் மேடம் நான் சொல்ல வரேன்.
அது ஒரு ஃபீல் வந்துட்டே இருக்கும்ல.
You are right.
Ah
single ஜாமான் இருக்கிறது அப் டு 10 o'clock. 10 o'clock அப்புறம் ஒன்ஸ் அதை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வீட்டில் யாருமே கிடையாது, அவங்க ஒரு ஆள் தான். அதோட ஈவினிங் தான் வராங்க. அவ்வளோ.
பட் ஆனா அது பண்ண போறது அவங்க தானே.
ஓ அஃப்கோர்ஸ். இப்போ நீங்கள் வீட்டுக்கு வேலை வச்சு, அதுதான் நான் சொல்கிறேன், வீட்டுக்கு
அதுதான் பாயிண்ட்டு. நீங்க சொல்ற டைமிங், உடல் உழைப்பு, அவங்க ஹெல்த்துக்கு அது ஒர்க் ஆகும், எல்லாமே it's a point, right, valid point. ஆனா அந்த வேலையை எல்லாமே எடுத்துக்கிட்டு அந்த ப்ரெஷரையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வந்தா உட்காரணும். அப்போ உட்காரும் போது டயர்டா உட்காருவாங்களா, ஹாப்பியா உட்காருவாங்களா? ஒரே கொஸ்டின்.
இல்லை அதுதான் நான் சொல்கிறேன், வீட்டுக்கு வேலைக்குன்னு நீ வைக்கும்போது அவங்க இன் டே ஒன்ஸ் தான் வருவாங்க இல்லையா?
ம் ம் நீங்க நம்ம டைமுக்கு ஏற்ற மாதிரி ரெக்டிஃபை பண்ணிக்கலாம் அவங்கள.
அப்போ அடுத்த நாள் வர வரைக்கும் அது அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குமான்னு நான் கேட்குறேன். ஏன்னா இல்லை ஈஸி, அவங்கள மேடை வச்சு திரும்ப நீங்கள் தான் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்க வந்து வேலை பார்க்கறதுக்கு முதல்ல நீங்கள் முதல்ல ப்ரொவிஷன் அவ்வளோ கிடையாது. அவ்வளோ திங்ஸை வந்து யுட்டென்சில்ஸை நீங்கள் சேர்த்து வச்சு நெக்ஸ்ட் டே அதில் என்ன ஹைஜீன் நீங்கள் பார்க்குறீங்க? நெக்ஸ்ட் டே வரைக்கும் வந்து அதை சேர்த்து வச்சு அதை கழுவுறதுல
No, you not saving it. Next டேக்கான ஸ்டார்ட்டுக்கு அவங்க 7 o'clock எல்லாம் மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்கள் குக் பண்ணது எல்லாமே காஃபி பிரேக் வரைக்கும் எல்லாமே வாஷ் பண்ணிடுறாங்க.
மார்னிங்லேயே இங்கே அதான் சொன்னேன், மார்னிங் 10 o'clock அப்புறம் குக்கிங்கே கிடையாது மேடம் எங்கள் வீட்டில்.
ம் ம் எவ்வளோ சாமான் இருக்கும் நீங்க சொல்லுங்க.
அதோட ஸ்ட்ரெயிட்டாகவே ஈவினிங் தான்.
ஏன்னா சார் பார்த்ததுலையோ இல்லை தெரியலையோ எனக்கு தெரியல. How much vessels will be there?
இல்லை வெசல்ஸ் நான் வந்து வைக்கவே மாட்டேன். அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ உங்களுக்கு காஃபி கொடுத்தேன் இல்லையா, அந்த காஃபி பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு தான் நான் வந்தேன்.
இதுதான் சொல்ல வரேன். அதை பார்த்துக்கிட்டு அவங்களால இருக்க முடியுமாங்கிறது தான் என்னோட கொஸ்டின்.
காஃபி போட்டதை கழுவி வச்சுட்டேன். எங்கள் அம்மா பார்க்குறாங்க நான் எவ்வளோ வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு.
அவங்க அம்மா முதல்ல வந்து மேடு வச்சுக்கலாமான்னு கேட்டு சொன்னாங்களான்னு கேளுங்க.
அன்னைக்கு அம்மாட்ட நான் கேட்டேன், அம்மா நீயா நானால வந்து இந்த மாதிரி ஒரு டாபிக் இருக்குமா, நீ என்னம்மா நினைக்கிற, நீயும் என்னோட ஸ்டேஜில் வந்தது தானே அப்படின்னா.
Ah
அதெல்லாம் எதுக்குமா வேஸ்ட்டு, காசு எதுக்கு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு, அதெல்லாம் நம்மளே பார்த்துக்கலாம். She 70+.
okay.
அவங்க சொன்ன வார்த்தை அது.
ஆ ம்
அவங்க எனக்காக பேசல, அவங்களுக்காகவும் பேசலை.
ஜென்ரலாக
அதெல்லாம் எதுக்குமா வேஸ்ட்டு, இதெல்லாம்மா வெளியே ஆளை வச்சு நம்ம பார்க்கணுமா? ரொம்ப அப்படியே கேஷுவலாக அவங்க சொன்ன வார்த்தை, இதுக்கெல்லாம் ஆள் தேவையா? ஸோ நான் அவங்களெல்லாம் பார்த்ததுனால தான் நான் யோசிப்பேன், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. இப்போ ஒரு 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 பாயிண்ட்ல நம்மளுக்கு என்னதான் நம்மளுக்கு கஷ்டமாக இருந்தாலும் ஓகே இது நம்ம வேலை தான், அவ்வளோதான்.
அட் the point அவர் சொல்றது ஓகே, என் ஒய்ஃப்க்கு வலிக்கும், என் ஒய்ஃப்க்கு கை வலிக்கும், அவளுக்கு எல்லாமே ஓகே தான், நான் ஹெல்ப் பண்ணா முடிஞ்சிடும், என் பசங்க ஹெல்ப் பண்ணா முடிஞ்சிடும். அந்த ஹெல்ப் அவர் பண்றாரா அட் your point?
Help பண்ணுறாங்க, எல்லா நேரத்துலையும் அவங்களால பண்ண முடியறதில்ல. அவங்க
அதனாலதான் ஒரு சின்ன அவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு அன்பேலன்ஸ்டா இருக்காங்க. வச்சா நல்லா இருக்கும்னு சொல்றதுக்கான ரீசனே அந்த ஆப்ஷன் ரைஸ் ஆகிற டைமே அதுதான்.
ஆப்ஷன்ஸுங்கிறது அங்கே தான் வந்திருக்கு. அதுதான் சொல்கிறேன், அதுக்கு தான் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான், என்னோட பையன் மேஜர், பையன் மேஜர், பொண்ணு. ஸோ இன்னைக்கு வந்து பொண்ணுங்க மட்டும்தான் வீட்டுக்கு வேலை செய்யணும்னு கிடையாது மேடம். பசங்களுக்கு ஈக்குவலாக எல்லாமே தெரிஞ்சிருக்கணும்.
ரெண்டு பேருமே அரேஞ்ச் மேரேஜ் சொன்னீங்க. ஆனா உங்க கம்பேட்டபிளையும் சரி அண்டர்ஸ்டாண்டிங்கும் சரி பயங்கர டெப்தா இருக்கு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. You take little time எடுத்தாலும் சார் சொன்ன மாதிரி ஒரு இது பைண்ட் ஆயிடுவோம் அப்படின்னு.
ரொம்ப சிம்பிள்.
நான் என்னோட எக்ஸாம்பிள், நான் எக்ஸாம்பிளாக பார்த்துக்கிட்டது என்னோட பேரண்ட்ஸு தான், என்னோட சிஸ்டர்ஸு, என்னோட பிரதர் அண்ட் சிஸ்டர் இன்லா.
ஓகே. ஆ.
So இவங்கெல்லாம் தான் எனக்கு எக்ஸாம்பிள், என்னோட ஃபேமிலி தான் எனக்கு எக்ஸாம்பிளே. ஸோ அவங்கள பார்த்து அவங்க இப்படி தான் இருக்காங்க, இப்படி தான் இருக்கணும், ஸோ இதை நம்ம ஃபாலோ பண்ணணும், இப்படி இருந்தால் நம்ம லைஃப் நல்லாயிருக்கும். எனக்கு என்ன கிடச்சிருக்கோ அதை நான் வந்து ரொம்ப அக்செப்ட் பண்ணிப்பேன். ஸோ அதில் மாற்று கருத்து கிடையாது. ஸோ எங்கள் அப்பா அம்மா எனக்கு அரேஞ்ச் பண்ண இவங்க வந்து எனக்கு நல்ல ஒரு லைஃப் பார்ட்னராக இருப்பாங்க. இது அதில் வந்து என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்லாம் கிடையாது. கிடச்சிருக்கா அவ்வளோதான், அதை நான் அக்செப்ட் பண்ணிப்பேன்.
இப்போ அந்த மேடுன்ற கான்செப்ட் வரும்போது எப்படின்னா, எனக்கு வந்து நான் ரொம்ப ஒரு மாதிரி கிளென்லினஸ் பார்ப்பேன் நான்.
ம் ம்.
இப்போ என்னன்னா, இப்போ அம்மாவே திடீர்னு கிச்சன்ல இருமுறாங்கன்னா எனக்கு அது வந்து ஏதோ தோசை சுடும்போது இருமுறாங்கன்னா இதுவா இருக்கும்.
ஓகே. ஆ.
இப்போ ஒரு மெய்டு வராங்கன்னா நான் அதை எப்படி நான் சாப்பிடுவேனானே எனக்கு தெரியல.
ஓகே, உன்னோட பர்சனலா.
நான் கண்டிப்பா அதை யோசிப்பேன். இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டை க்ளீன் பண்ணி நம்ம வச்சா கூட திரும்ப நான் யூஸ் பண்ணும்போது க்ளீன் பண்ணிப்பேன்.
ம்.
ஏன்னா எது என்ன பூச்சி போகுது எதுவுமே தெரியாது நமக்கு.
ஓ, உன்னால உன்னோட ஃபேமிலி தவிர வேற யாரும் ட்ரஸ்ட் பண்ண முடியலையோ கொஞ்சம் அந்த இதுல?
முடியாது. நான் அவங்க கழுவி வச்சாலே நான் திரும்ப பண்ணுவேன்னு தான் நான் சொல்றேன்.
ஓகே.
அது எனக்கு என்னமோ அது இருக்கு. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, நான் அம்மாவை அழகா எனக்கு இட்லி மட்டும் சுட்டு தர சொல்லிடுவேன். நான் ரைஸ் குழம்பு நான் கேட்டதே இல்லை.
ஓகே. ஆ. ஓகே.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு ஃபர்ஸ்ட் ஆமா.
அவங்க ஒர்க்லோட கொஞ்சம் கம்மி பண்றீங்க.
இல்லை, அதில் வந்து ரொம்ப காசியஸாக இருப்பார் பையன்.
ஆ. ஆ.
ம்.
அம்மாவுக்கு வந்து வேலை அதிகமாக கூடாது, ஏன்னா ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இட்லி கொடுங்க.
ஏன்னா காலையில் எழுந்திரிச்சு செய்யறதுக்கு வந்து அவன் டிஃபன் மாதிரி இருந்தால் போதும் அப்படின்றவான்.
இவங்களுக்காகவே அவர் வந்து டெய்லி இட்லி தான் எடுத்துட்டு போவார். இட்லி சட்னி,
நான் டெய்லி இட்லி தான் கொண்டு போவேன்.
இட்லி, சப்பாத்தி, இல்லை ஒரு தக்காளி சாதம், இல்லை வெஜிடபிள்
இல்லை பிரெட் ஆம்லேட்டு, சப்பாத்தி.
ரைஸ் ஐட்டம் வித் அந்த குழம்பு தொட்டுக்க அந்த மாதிரி நான்
பிரியாணி,
அந்த ஒரு மீல்ஸ் ஐட்டமே இல்ல.
எடுத்துட்டு போனதே இல்லை. நான்
மீல் எடுத்துட்டு
ஆ.
இப்ப எடுத்துட்டு போனதே
போக மாட்டான்.
ஆ.
கிடையாது.
இது எல்லாமே எதனால வருதுன்னா, நம்ம வேலை நம்ம வீட்டில் செய்கிறோம், அம்மா கஷ்டப்படுறாங்கங்கிறதுனால. மேடுன்னு வந்துட்டு அது வேற, அதை நீங்கள் டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
Okay sir, thank you so much உங்க 3 பேரோட டைமிங் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்கு.